அமெரிக்காவின் புளோரிடாவின் சதை உண்ணும் Bacteria தொற்றால் பாதிக்கப்பட்ட 4 பேர் மரணமடைந்திருப்பது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வகை பாக்டீரியாக்கள் முகத்துவார பகுதிகளில் காணப்படும் நிலையில் கடலில் நீராடுபவர்கள், மீனவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இதுகுறித்து தற்போது பார்க்கலாம் விரிவாக.
அமெரிக்காவில் ஒரே மருத்துவ காரணத்திற்காக 4 பேர் அடுத்தடுத்து மரணம் அடைந்த நிலையில் அவர்கள் நால்வரும் புளோரிடா கடலில் நீராடியதும் சதை உண்ணும் பாக்டீரியாக்களால் பாதிக்கப்பட்டிருப்பதும் மருத்துவ ஆய்வில் தெரிய வந்துள்ளது. வைபிரியோ வல்னிஃபிகஸ் என்ற பெயர் கொண்ட இந்த Bacteria கடலுடன் நன்னீர் கலக்கும் கழிமுக பகுதிகளில் செழித்து வளரக்கூடியது. காலராவை ஏற்படுத்தும் Bacteria வகையை சேர்ந்தது என்றாலும் வைபிரியோ வல்னிஃபிகஸ் பாக்டீரியாக்கள் ஆபத்தானவை என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. புளோரிடா கடலோர பகுதி 20 டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமான வெப்பநிலையை கொண்டிருப்பதால் இவ்வகை பாக்டீரியாக்களுக்கு ஏற்ற இடமாக உள்ளது. காயங்கள், சிராய்ப்பு மூலமாகவும் பச்சையான கடல் உணவுகள், குறிப்பாக பச்சை சிப்பிகளை உண்பதன் மூலமாகவும் மனிதனுக்கு இவ்வகை Bacteria தொற்று ஏற்படுகிறது. மனித உடலுக்குள் புகுந்ததும் காயத்தைச் சுற்றி அதிகப்படியான வலி, கொப்புளங்கள் ஏற்படும். வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், குறைந்த இரத்த அழுத்தம் போன்றவற்றையும் ஏற்படுத்தும். இரத்த ஓட்டத்தில் எதிர்வினையாற்றும் இவ்வகை பாக்டீரியாக்கள் திசு மரணத்தை ஏற்படுத்தக்கூடியது. சில நேரங்களில் உடல் உறுப்புகளை துண்டித்து நோயாளியை காப்பாற்றினாலும் பெரிய அளவில் பலனளிக்காது என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கல்லீரல் நோய் உள்ளவர்கள், நீரிழிவு நோயாளிகள், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்கள், முதியவர்கள் இவ்வகை பாக்டீரியாக்களால் அதிகம் பாதிக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. ஆபத்தான சதை உண்ணும் பாக்டீரியாக்களிடமிருந்து தப்பிக்க வெதுவெதுப்பான கடல் நீரில் நீராடுவதை தவிர்க்க வேண்டும். கடல் உணவை சாப்பிட்டு உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் உடனடியாக தங்களை நாட வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனாராமன் வேணுகோபால்.